தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு மக்கள் பாரதத்தில் அர்ஜுனன் ஸ்வரலோகம் போக போவதை நம்ம பார்க்க போறோம். அதுல சிவபெருமான் கிட்டேருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றுக்கொள்கிறான் அர்ஜுனன். அதுக்கப்புறமா வருணன், குபேரன், யமன், இந்திரன் இவங்கெல்லாம் வராங்க. இதுல வருணன், யமன், குபேரன் அவங்கெல்லாம் வந்து அஸ்திரங்களை அங்கேயே கொடுத்துடுறாங்க, அந்த பூமியிலேயே மலையிலேயே. ஆனா இந்திரன் மட்டும் என்ன சொல்றாரு, நீ சொர்க்கலோகத்துக்கு வா, அங்க வச்சு நான் உனக்கு அந்த அஸ்திரங்களை எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். அந்த ரதத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றான் அர்ஜுனன். அப்ப பாத்தீங்கன்னா இந்திரலோகத்திலிருந்து ஆ சொர்க்கலோகத்திலிருந்து அந்த ரதம் வருகின்றது. அந்த வர்ணனை பார்த்தீங்கன்னா அது சுலபத்துல சொல்ல முடியாது, அப்படிதான் நான் சொல்வேன். ஒரு மிகப்பெரியதாக இருக்கின்றது, ஒரு இடி முழக்கம் போல சத்தத்தோட வருது, மிகப்பெரிய ஒரு ஒளி தோன்றுகின்றது. அந்த ரதத்துல பாத்தீங்கன்னா பதினாயிரம் குதிரைகளால் இழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஹார்ஸ் பவர் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அண்டு அந்த ரதத்துல பாத்தீங்கன்னா அதை சுற்றி கத்திகள் இருக்கின்றன, கதைகள் இருக்கின்றன, நிறைய ஆயுதங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம ரொம்பவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அந்த ரதம் வந்த உடனே அதுல இருந்து மாதலி அப்படின்றவன் இறங்கி வருகின்றான். அவர் தான் வந்து அந்த ரதத்துக்கு கேப்டன் போல இருக்கு. அவரு வந்த உடனே இந்திரபுத்ரா அர்ஜுனனை பார்த்து சொல்றான், இந்த மாதிரி இந்திரன் வந்து உங்களை அழைத்து கொண்டு வருவதற்காக இந்த ரதத்தை அனுப்பி இருக்கின்றார். அங்கு வந்து தேவர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள், அப்சரசுகள் எல்லாரும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். நீங்க வந்து இந்த ரதத்துல ஏறுங்கோ அப்படின்னு சொல்றான். அப்போ அர்ஜுனன் சொல்றான், தவம் செய்யாதவர்கள் அவங்கெல்லாம் வந்து இத இந்த ரதத்தை பார்க்கவும் முடியாது, தொடவும் முடியாது. அப்படி இருக்கச்ச ஏறுறது அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமா? அதனால நீங்க முதல்ல ஏறுங்க, அதுக்கப்புறமா இந்த குதிரைகள் அசையாமல் இருக்கும்படி செய்யுங்கள், அதன் பிறகு நான் அதுல ஏறுகிறேன் அப்படின்றான். இதை கேட்ட உடனே மாதலியும் வந்து ஒத்துக்கொண்டு அந்த ரதத்தில் ஏறுகின்றான். இப்போ அர்ஜுனன் என்ன பண்றான், ரதத்துல ஏறுவதற்கு முன்னாடி மறுபடியும் கங்கையில ஸ்நானம் செய்து கொண்டு சுத்தப்படுத்தி கொண்டு, அந்த மலையில தானே இதெல்லாம் நடக்குது, அந்த மலை அரசன் கிட்ட வந்து நன்றி கூறுகின்றான். இந்த மலையில தான் நான் வந்து இப்படியெல்லாம் இருந்தேன், இது வந்து ரிஷிகள் மற்ற எல்லாரும் வந்து சொர்க்கத்துக்கு போவதற்கு ஒரு பாதையாக இருக்கின்றது, அப்படின்னு இவ்வளவு நாள் அங்க தங்கி தவம் எல்லாம் செய்து கொண்டிருந்தான் இல்லையா, அதுக்காக நன்றி கூறிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மலையிடம் விடைபெற்று கொண்டு செல்கிறான். இப்ப அந்த ரதத்துல ஏறின உடனே காற்றை கிழித்து கொண்டு அந்த ரதம் செல்கின்றது. ஆமா, சொர்க்கலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அப்போ அது என்ன வேகத்துல போனோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி தான் அந்த அந்த சத்தம் அப்படிங்கிறது பூமிக்குள்ள வரும்போது அது நிச்சயமா அந்த ஓசை எழத்தான் செய்யும். அங்க நேரா இந்திரலோகம் போய் இறங்குகின்றான். அமராபுரி பட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க அந்த சொர்க்கலோகத்துல பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அக்னி இதெல்லாம் பிரகாசிப்பதில்லை. எல்லாமே தங்களுடைய சொந்த காந்தியால் பிரகாசிக்கின்றன அப்படின்றாங்க. இதுல வந்து நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். சூரியன் அதுக்குள்ள வந்து அந்த பெருவெடிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதனால வந்து அந்த ஒளி நமக்கு தோன்றுகின்றது. சந்திரன் அப்படின்றது சூரியன் கிட்டேருந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்கின்றது. அக்னிக்கும் வந்து அந்த நெருப்பு அப்படின்றதுனால ஒரு ஒளி இருக்கின்றது. அப்போ இங்க எதுவுமே பிரதிபலிப்பதில்லை, சொந்தமான அந்த அந்த வெளிச்சத்தில் இருக்கின்றன அப்படின்ற மாதிரி தான் நாம புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இங்க சொல்றாங்க. கூடவே அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றாங்க. எவ்வளவு பெருசா இருந்தாலுமே ரொம்ப தூரத்துல இருக்கும்போது அதெல்லாம் நட்சத்திரம் மாதிரி சின்னதாகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் சார் இது வந்து வேற அது வேற, இது ரெண்டும் வேறு வேறு துருவங்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்கள். நான் முழுமையா நம்புவது நம்முடைய ஆன்மீகம் தான் அறிவியல். ரெண்டுக்குமே வந்து வித்தியாசமே கிடையாது. இதை நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்துல முழுமையா பார்க்கலாம். அதுதான் சொல்றாங்க, ரொம்ப தூரத்துல இருக்கும் பொழுது எவ்வளோ பெருசா இருந்தாலும் சின்னதா நட்சத்திரம் மாதிரி தான் தெரியும் அப்படின்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சொர்க்கலோகத்துக்கு ராஜ ரிஷிகள், சித்தர்கள், அதுக்கப்புறம் யுத்தத்தில் கொல்லப்பட்ட வீரர்கள், இவங்கெல்லாம் வரிசையா வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்துருக்கோம், இந்த மாதிரி யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள் வந்து நேரா அங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு வாக்கியம் வருகின்றது. அதுக்கப்புறம் அந்த பட்டணத்துக்குள்ள போகும்போது அந்த ஐராவதம் அப்படின்ற இந்திரனுடைய வெள்ளை யானையை பார்க்கின்றான். இன்னைக்கு வந்து தாய்லாந்துல வெள்ளை யானை இருக்கின்றது. அதுக்கப்புறம் அங்க இருக்கின்ற நந்தவனங்களை பார்க்கின்றான். ஆச்சரியம் என்னன்னா அங்க ஒரு பூ, அதை வந்து இங்க செங்கல் நீர் பூ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழகத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா எத்தனை பேர் அதை பார்த்திருப்போம் அப்படின்னு தெரியல. அந்த பூக்கள் அங்கு இருக்கின்றன அப்படின்றாங்க. அதன் பிறகு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இஷ்டப்படி செல்லக்கூடிய இப்போ அர்ஜுனன் ஏறி வந்தான் இல்லையா விமானம், அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான விமானங்கள் அங்க நின்று கொண்டிருக்கின்றனவாம். இதே மாதிரியான பதினாயிரக்கணக்கான விமானங்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ விமானம் அப்படின்றது இதோ எக்ஸ்க்ளூசிவா அது இந்திரனுக்கு வந்து இங்க அர்ஜுனனை அழைத்து வருவதற்கு இது ஒண்ணுதான் அப்படின்னு கிடையாது. விமானம் அப்படின்னு இங்க சொல்லப்படுகின்றது ஏராளமா இருந்திருக்கு. ஆயிரக்கணக்கில் நின்றுட்டு இருக்கு, பதினாயிரக்கணக்கில் அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அன்னி தேதியில வந்து அது ஒரு சாதாரணமான விஷயம். இதுதான் வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது. அதன் பிறகு அந்த இந்திரனுடைய சபைக்கு செல்கிறான். அங்கு வந்து கந்தர்வர்கள், தேவர்கள் இவர்களெல்லாம் வந்து அர்ஜுனனை பூஜிக்கின்றனர். அந்த அவருக்குரிய அந்த ஆசனத்துல இந்திரன் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போ அர்ஜுனன் போன உடனே என்னதான் தந்தையாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு பதவியில இருக்கார், அந்த ஒரு மரியாதையும் கொடுக்க வேண்டும் இல்லையா? அதனால வந்து முதல்ல இந்திரனை வணங்குகின்றான். அப்போ இந்திரன் என்ன பண்றாரு, கீழே இறங்கி வந்து அர்ஜுனனை கையோட கூட்டிட்டு போயிட்டு தன்னுடைய மடியில் அமர வைத்துக் கொள்கிறார். இவர் அந்த அரியாசனத்துல உக்காந்துக்கிறார். உக்காந்துட்டு தன்னோட மடியில அர்ஜுனனை, என்ன சார் அர்ஜுனனுக்கு வந்து எவ்வளவு வயசு இருக்கும், அவரை வந்து மடியில அமர வைத்துக் கொள்வதா அப்படின்னா, எத்தனை வயசானாலும் அப்பா அம்மாக்கு புள்ள குழந்தை தான். அப்பா அம்மாவுக்கு என்ன வயசு ஒன்றா இருக்கட்டும், அந்த புள்ளைக்கு என்ன வயசு ஒன்றா இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் அது குழந்தை தான். ஒரு எண்பது வயசு கிழவருக்கு அவருடைய மகன் ஒரு அறுபது வயசு ஐம்பது வயசு இருப்பான். ஆனாலும் என்ன சொல்லுவார், ஏன் குழந்தை அப்படித்தான் சொல்லுவார். ஒரு தொண்ணூறு வயசு கிழவர்னு வச்சுக்கோமே, அவருடைய மகனுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு அப்படின்னா அந்த தாத்தான்னா சொல்வார் அவரு, அப்பவும் குழந்தைன்னு தான் சொல்வார். அவருக்கு கொள்ளு பேரன் கூட வந்திருக்கலாம். அந்த அறுபத்தஞ்சு வயசு மகனுக்கு ஒரு மகன் பிறந்து அதன் மூலமா ஒரு பேரனாய் அவர் தாத்தாவாயிருப்பார். ஆனாலும் குழந்தை தான் இல்லையா? அதனால தான் அர்ஜுனனை வந்து தன்னுடைய மடியில் அமர வைத்துக் கொள்கிறார். இப்போ ரெண்டு பேரும் அந்த அரியாசனத்துல உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் பக்கத்துல பக்கத்துல இருக்கா மாதிரி இருந்ததுதான். அப்போ என்ன பண்றார், அர்ஜுனனுடைய அந்த கைகள், அது அந்த நாணேற்றி நாணேற்றி அப்படியே அந்த தழும்பேறிய கைகள் இல்லையா, அதையெல்லாம் வந்து தடவி கொடுக்கின்றார். இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அந்த அப்சரஸ் பெண்கள் எல்லாம் வந்து பாடுகின்றனர், நடனம் ஆடுகின்றனர். நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை. ஆனா இங்க வந்து நிறைய பேர் பட்டியல் கொடுத்திருக்காங்க, ஏராளமான பேர் இருக்கின்றனர். இதையும் தவிர நிறைய பேர் இருக்காங்க அந்த சொர்க்கலோகம் அப்படின்றதுனால. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இந்திரனுடைய அரண்மனைக்கு போகின்றான். அப்போ இந்திரன் என்ன சொல்றாரு, நீ இங்க இரு கொஞ்ச காலம், நான் உனக்கு இந்த அஸ்திரங்களை எல்லாம் சொல்லி தருகின்றேன் அப்படின்னு அந்த வஜ்ராயுதம் முதலான அஸ்திரங்களை எல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்கின்றார். அர்ஜுனன் வந்து அந்த இந்திரலோகத்துல சொர்க்கலோகத்துல அஞ்சு வருஷம் இருந்தான் அப்படின்றாங்க.
இது அஞ்சு வருஷம் அப்படின்றது பூமியில் ஐந்து வருடம் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா தேவர்களுக்கு வந்து நம்முடைய ஒரு வருடம் அப்படின்றது அவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு வருஷ கணக்குன்றது பூமியில இருக்கின்ற அஞ்சு வருஷ கணக்காக தான் நான் பார்க்கறேன். அப்போ இந்திரன் அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாரு, நீ வந்து இந்த நர்த்தனம், அதாவது நாட்டியம், டான்ஸு, அதுக்கப்புறம் பாட்டு, இதையெல்லாம் அந்த சித்திரசேனன் அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டு இவனிடம் நீ கற்றுக்கொள் அப்படின்றாரு. கூடவே பூலோகத்துல இல்லாமல் தேவலோகத்துல மட்டுமே வந்து செய்யப்பட்ட ஒரு வாத்தியம், அதையும் நீ வந்து சித்திரசேனன் கிட்ட கத்துக்கோ அப்படின்றாரு. இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து சொர்க்கலோகத்துல இருக்கான், ஆனாலும் வந்து மனசுல அந்த ஒரு சுகம் இல்லை. நார்மலா இந்த மாதிரியான சொர்க்கலோகம் மாதிரியான வசதிகள்லாம் கிடைக்கும் போது நம்ம ரொம்ப அந்த சுகத்தில் ஆழ்ந்து போய் விடுவோம். அந்த சுகத்திலேயே நமது மனது லயித்து இருக்கும் இல்லையா? ஆனாலும் இவனுக்கு நம்ம நாட்டை நயவஞ்சகமா சகுனி பறிச்சுக்கினானு, அதை எப்படி நம்ம மீட்பது, அந்த எண்ணம் தான் அவன் மனசுல இருக்குது. இந்த சுகத்தை துய்ப்பதில் அவன் மனது செல்லவில்லை. ஆனாலும் வந்து அந்த நாட்டியம், பாட்டு, அதுக்கப்புறமா அந்த வாத்தியம் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாள் இந்திரன் வந்து அர்ஜுனனுடைய பார்வை ஊர்வசியிடம் லயித்திருப்பதை பார்க்கிறான். கண் கொட்டாமல் இவன் ஊர்வசியை பார்க்கிறான் அப்படின்ன உடனே சித்திரசேனனை கூப்பிட்டு, அவன் வந்து வில்லுலெல்லாம் வல்லவன், நீ வந்து இப்ப அவனுக்கு அந்த நாட்டியம், பாட்டு, வாத்தியம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்க, அவனுடைய பார்வை வந்து ஊர்வசி மேல லயித்திருந்ததை நான் பார்த்தேன், அதனால ஊர்வசி அர்ஜுனனை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றான். உடனே சித்திரசேனனும் ஊர்வசி கிட்ட போறான். போயிட்டு இந்த மாதிரி இந்திரன் என்ன அனுப்பினார், அர்ஜுனனுடைய பார்வை வந்து உங்கள் மீது லயித்திருப்பதை அவர் கண்டார். அர்ஜுனனை பத்தி ஏராளமான வர்ணனைகள், அவனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லுகின்றான் சித்திரசேனன் ஊர்வசி கிட்ட. சொல்லிட்டு இது மாதிரி அர்ஜுனன் உங்களை சரணம் அடைந்திருக்கின்றான், நீங்கள் அவனை அடைய வேண்டும் அப்படின்னு உடனே ஊர்வசி சொல்றா. இப்பேற்பட்ட அருமை பெருமைகளை எல்லாம் கேட்ட பிறகு அர்ஜுனனை அடைய வேண்டும் அப்படின்னு யாருதான் விரும்ப மாட்டார்கள். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். அதன் பிறகு இரவுல அர்ஜுனன் தங்கியிருக்கும் இடத்துக்கு போகின்றான். அப்போ முன்னாடியே போய் சொல்லுவாங்க போல இருக்கு, இந்த மாதிரி ஊர்வசி வருகின்றார் அப்படின்ன உடனே அர்ஜுனனுக்கு மனசுல ஒரு சின்ன ஐயம் இருக்கின்றது, இரவு நேரத்துல எதுக்கு வராங்க அப்படின்னு. அதே மாதிரி ஊர்வசி உள்ளே நுழைந்தவுடன் அவங்க நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கொண்டு மலர்களை எல்லாம் சூடிக்கொண்டு நல்ல ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு வருகின்றாள். இவன் என்ன பண்றான், கண்களை மூடிக்கொண்டு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஐயம், கூடவே வெட்கத்துடன் வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்கிறான். அதுக்கப்புறம் ஊர்வசிக்கு நமஸ்காரம் செய்கிறான்.
செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் உங்களது பணியாளாக இருக்கின்றேன் அப்படின்றான். இப்போ ஊர்வசிக்கு புரிஞ்சிடுது, ஆஹா இவனுக்கு வந்து மனசுல எந்த விதமான எண்ணமும் இல்லை அப்படின்னுட்டு. அப்ப சொல்றா, இந்த மாதிரி அங்க நாட்டியம் அதெல்லாம் நடந்தது, அப்சரஸ் பெண்கள் எல்லாம் பாடினார்கள், ஆடினார்கள். அதுக்கப்புறம் அவங்களை எல்லாம் விடை கொடுத்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனா உன்னுடைய பார்வை ஏன் மேல லயித்திருந்ததை இந்திரன் பார்த்து விட்டார். அதனால சித்திரசேனனை அனுப்பி இந்த மாதிரி என்கிட்ட சொல்லி அனுப்பினார். அதனால நான் உன்னை அடைய வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் அப்படின்றான். உடனே அர்ஜுனன் பதறி போய் என்ன சொல்றான், தாயே என்னை மன்னிக்கணும், நீங்க வந்து என்னுடைய குருவுக்கும் மேலானவர், குரு பத்னி, எனக்கு குந்தி தேவி எப்படியோ இந்திராணி எப்படியோ அப்படித்தான் நீங்க, அதனால இதெல்லாம் வந்து சொல்லத்தகாத வார்த்தைகள் அப்படின்னும் போது அப்ப ஊர்வசி சொல்றான், ரொம்ப அழகா அந்த ஒரு வாக்கியம் வருகின்றது, எங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த சொர்க்கலோகத்துக்கு தாத்தா மகன் பேரன் அப்படின்னு யார் வேணா வருவாங்க, எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால நீ அப்படியெல்லாம் எண்ண வேண்டாம் அப்படின்னும் போது அப்ப அர்ஜுனன் சொல்றான், அதாவது நான் வந்து உங்களையே பார்த்துட்டு இருந்தேன் கண் கொட்டாம அப்படின்னா அதுக்கு காரணமே வேற. ஏன்னா அர்ஜுனனை பத்தி நம்ம எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது. அண்டு அர்ஜுனன் வந்து போற இடங்கள்லாம் ஒரு திருமணம் செய்து கொண்டு வந்தான் அப்படின்றதும் நமக்கு தெரிகின்றது, நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இந்த இடத்துல அவனுக்கு அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் முன்னாடியே சொல்றாங்க, இந்த சொர்க்கலோகத்துல இருந்தாலும் அந்த சுகத்தில் அவன் மனம் லயிக்கவில்லை. நம்மளை ஏமாத்தி நாட்டை புடிங்கிட்டான் அந்த சகுனி, அவன்களை விரட்டி அடிக்கணும், அவங்கள தோக்கடிக்கணும். ஏன்னா இவன் இங்க வந்திருக்கிறதே அந்த அஸ்திரங்களை பெற்று செல்வதற்கு, அவங்கள அழிச்சு அவங்க கிட்டேருந்து நாட்டை திரும்ப பெறணும் அப்படின்றதுக்காக தான் அவன் வந்திருக்கான். அதனால வேற எந்த சுக துக்கங்களிலும் அவனுடைய மனது லயிக்கவில்லை. இப்போ அர்ஜுனன் சொல்றான், நான் வந்து எங்கள் வம்சத்தை விருத்தி செய்பவராக, எங்களது தாயாக, ஆஹா எப்படிப்பட்ட ஒரு தாய், அப்படித்தான் நான் பார்த்தேன், அதனால தான் உங்களை நான் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன். வேற எதுவும் நீங்க தப்பா நினைக்காதீங்க, அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே எனக்கு கிடையாது அப்படின்றான். இதை கேட்ட உடனே ஊர்வசிக்கு கோபம் வந்து விடுகின்றது. என்ன இருந்தாலும் வந்து நான் ஒரு ஊர்வசி அப்சரஸ் பெண், என்ன வந்து நீ உதாசீனப்படுத்தி விட்டாயா அப்படின்ற கோபத்துல அவ என்ன பண்றா, நீ பெண்களுக்கு நடுவில் நாட்டியமாடிக்கொண்டு ஒரு பேடியாக திரிவாய் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுறான். இப்போ அர்ஜுனனுக்கு வந்து நிஜமாகவே மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் வந்து விடுகின்றது. ஆஹா இந்த மாதிரி ஒரு சாபம் வந்துடுச்சே அப்படின் போது அதுக்கப்புறம் இந்திரனை சந்திக்கும் போது கூறுகின்றான். அப்போ இந்திரன் ரொம்ப அழகா ஒண்ணு சொல்றார், நீ எப்படியும் பூலோகத்துக்கு திரும்பி போகும்போது ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, யார் கண்ணிலையும் படாமல், யாரும் வந்து இவங்க தான் பாண்டவர்கள், இவங்க தான் அர்ஜுனன் பீமன் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணாம மறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒரு வருட காலகட்டத்துல நீ இந்த சாபத்தை பயன்படுத்தி கொள் அப்படின்றார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல ஆறு சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு கஷ்டம் வரலாம். நமக்கு மட்டும் இந்த மாதிரி கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். சந்தோஷம் வரும்போதெல்லாம் வந்து கடவுளை நினைக்க மாட்டோம். கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இந்த சந்தோஷத்தை கொடுத்த அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். ஆனா கஷ்டம் வரும்போது மட்டும் தவறாம அவரை போய் கேட்போம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்த, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன். அது மற்றவங்களை கேட்டாதான் தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு. நம்ம பாவ மூட்டை என்ன அப்படின்றது நமக்கு பெரும்பாலும் தெரிவதில்லை. ஏன்னா அது முதுகுக்கு பின்னாடி இருக்கிறதுனால கூட இருக்கலாம். ஆனா எந்த ஒரு விஷயமும் எல்லாமே வந்து அந்த இறைவனின் சித்தப்படி தான் நடக்கின்றது. நாம வந்து முழுமையாக அந்த கடவுளிடம் சரணாகதி அடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அது நம்மால முடியறது இல்லை. அதுதான் கஷ்டம். என்ன பண்றது, யார் யார்கிட்டயோ சரணாகதி அடைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னா மட்டும் நமக்கு என்னவோ தெரியல, ஏதோ பிடிச்சி தடுத்து நிற்குது அப்படின்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அவன் செய்யறான் அப்படின்னும் போது அதுக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்தில் ஆ இவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். நிஜமாகவே அந்த காலகட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு துன்பமாக இருந்திருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம இப்ப வந்துட்டோம் இல்லையா? இப்ப யோசிச்சு பாருங்க, ஆஹ் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான அன்னினோ அது பெருசா தோணுச்சு அப்படிதானே நினைப்போம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கஷ்டத்தினால வேற ஏதோ ஒரு மிகப்பெரிய துன்பத்திலிருந்து நாம் காப்பாற்றப்பட்டோம். அதை நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். Everything happens for the better. ஏன்னா அவனுக்கு தெரியும் இவனுக்கு என்ன கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு. இந்த எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு ஒரு கதை கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ராஜாவும் மந்திரியும் நெருங்கிய நண்பர்கள். அந்த மந்திரி என்ன பண்ணுவாராம், எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாராம். அந்த ராஜா பெருசா எடுத்துக்கல, சரி ரைட்டு அவர் சொல்றாரு அப்படின்னு விட்டுட்டாரு. ஒரு நாள் என்ன பண்றாரு, ராஜா வந்து ஏதோ கத்தி இது பண்ணிட்டு இருக்கும்போது அது தெரியாம அவருடைய ஒரு விரல் நுனியில கொஞ்சம் கட் ஆயிடுதுங்க, ரத்தம் ஊத்துது. அப்ப அந்த மந்திரி என்ன பண்றாராம், எல்லாம் நன்மைக்கே எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னாராம். ராஜா கடுப்பாயிட்டாரு. கத்தி என் விரலை வெட்டிடுச்சு, நுனியில கொஞ்சம் அப்படியே மூலி ஆகிவிட்டது அந்த விரல். ஒரு ராஜாக்கு இப்படி இருக்கு, ரத்தம் கொட்டுதே அப்படின்றத பார்த்துட்டு நீ பாட்டுக்கு எல்லாம் நன்மைக்கே எல்லாம் கடவுள் செயல்னு சொல்ற, என்ன திமிரு உனக்கு அப்படின்ட்டு இந்த மந்திரியை தூக்கி ஜெயில போடுங்களா அப்படின்ட்டாராம். அதே மாதிரி எல்லாரும் கொண்டு போய் அவர் ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு ராஜா வழக்கம் போல காட்டுக்கு வேட்டையாட போறார். ஏதோ ஒரு மானை துரத்தி கொண்டே போகிறார் குதிரையில. பின்னாடி வர வீரர்களை எல்லாம் மிஸ் பண்ணிட்டு இவர் எங்கேயோ காட்டுக்குள்ள பூந்துடுறாருங்க. அடர்ந்த காடு, வழி தெரியல எப்படி திரும்பி வருதுன்னு. சரி நம்ம வீரர்கள் வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா யாரோ வர சத்தம் கேட்குது. பார்த்தா அங்க இருக்கிற காட்டுவாசிகள் தான் வராங்க. வந்த உடனே ஆஹா ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, நாம வந்து நம்ம குல தெய்வத்துக்கு பலி கொடுக்கறதுக்கு யார் கிடைப்பான்னு தேடிட்டு இருந்தோம், இதோ ஒரு ஆள் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவரெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. இவருக்கு ஒன்றும் பேச முடியல, ஏராளமான பேர் இருக்காங்க, கையில நிறைய ஆயுதம்லாம் வச்சிருக்காங்க. ஒத்த ஆளா அவர் என்ன பண்ண முடியும்? அந்த காட்டு கொடிகளை எல்லாம் வைத்து கட்டி இழுத்துட்டு போறாங்க. குலதெய்வம் சிலை இருக்குது, அதுக்கு முன்னாடி இவரை பலி கொடுக்கணும். அந்த பலி பீடத்துல வைக்கிறாங்க. அப்ப அந்த கட்டுகளை எல்லாம் அழுக்க சொல்றாங்க. அந்த பூசாரி வருகின்றார். கத்தியை ஓங்க போற நேரத்துல அவர் பார்த்துட்டு, ஏ நிறுத்து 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 அப்படின்றாராம். என்ன அப்படின்னா, அந்த ராஜாவோட அந்த விரல் நுனியில மூலியா இருக்குது இல்லையா, இந்த மாதிரி பங்கப்பட்டவனெல்லாம் நம்ம வந்து தெய்வத்துக்கு பலி கொடுக்க கூடாது, அது ரொம்ப தப்பாயிடும், இவனை அடிச்சு துரத்திரு அப்படின்றாரு. ராஜாவும் வந்து அப்பா தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாருங்க. அப்படியே தட்டு தடுமாறி ஒரு வழியை கண்டுபிடிச்சி அந்த வீரர்கள் இருக்க இடத்துக்கு வந்துடுறாரு. அவங்களும் பத்திரமா இவரை கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்பதான் அவருக்கு புரியுது, எல்லாம் நன்மைக்கேன்னு மந்திரி சொன்னது கரெக்டு தான். நம்ம கை மட்டும் அன்னைக்கு மூடி ஆகாம இருந்திருந்ததுன்னு சொன்னா நம்மளை பலி கொடுத்துருப்பானுங்க. ஒரு துண்டு விரல் போனதுக்கு நம்ம அப்படி பேசினோம், இன்னைக்கு தலையே போயிருக்குமே. அப்ப மந்திரி சொன்னது கரெக்டு தான் அப்படின்ட்டு நேரா ஜெயிலுக்கு போறாரு. போயிட்டு மந்திரியை கட்டி பிடிச்சுன்னு, மந்திரி என்னை மன்னிச்சிருங்கோ, நீங்க சொன்னது வந்து நூத்துக்கு நூறு உண்மை, எல்லாம் கடவுள் செயல், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நான் தான் அந்த ராஜா அப்படின்ற ஒரு கர்வத்தினால என் கை அந்த விரல் நுனி போயிடுச்சு அப்படின்ட்டு அதை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இன்னைக்குதான் அந்த உண்மை தெரிஞ்சுது, எல்லாம் கடவுள் செயல் அப்படின்றத நான் புரிஞ்சுட்டேன். உங்களை வந்து ஜெயிலில் போட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உடனே அப்போ அந்த மந்திரி சொன்னாராம், இதுவும் கடவுள் செயல். என்ன மந்திரி இப்படி சொல்றீங்க, ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளா நீங்க வந்து ஜெயிலில் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னும் போது மந்திரி சொன்னாராம், மன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க மட்டும் என்ன ஜெயிலில் போடாம இருந்திருந்தீங்கன்னா நானும் உங்களோட வேட்டைக்கு வந்திருப்பேன். இதுதானே பழக்கம், எப்பவும் ரெண்டு பேரும் தானே சேர்ந்து போவோம். அப்ப நாம ரெண்டு பேரும் இணை பிரியாதவர்கள், ரெண்டு பேரும் ஒன்னா மாட்டி இருந்திருப்போம். அந்த காட்டுவாசிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்க விரல் இப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உங்களை ரிலீஸ் பண்ணிட்டு என்ன போட்டிருப்பாங்க. நான் உயிர் தப்பினதும் அந்த கடவுள் செயல்தான், அதனால நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க அப்படின்னாராம். இப்போ இந்திரன் என்ன சொல்றாரு, அந்த சாபத்தை, அந்த அஞ்ஞாத வாசம் அந்த ஒரு வருடத்துல நீ பயன்படுத்தி கொள் அப்படின்றாரு. அப்போ இது சாபம் இல்லை, வரம். எல்லாத்துக்குமே இரண்டு பக்கம் இருக்கின்றது. நாம ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்துட்டு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த விஷயத்தை இப்ப இந்திரன் சொல்லலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், இது மனசுக்குள்ள உறுத்திட்டே இருக்கும், இந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டாங்களே என்ன பண்றது அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் பூலோகத்துக்கு வந்த பிறகு அந்த அஞ்ஞாத வாசத்துல அப்போ வந்து அர்ஜுனனுக்கே அந்த யோசனை தோன்றி இருக்கான், ஆஹா நாம இந்த மாதிரி வந்து அந்த சாபத்தை இப்ப பயன்படுத்திக்கலாமேன்னு. அப்பதான் புரிஞ்சிருக்கும், எல்லாமே அந்த இறைவன் செயல், எல்லாமே விதிப்படிதான் நடக்கின்றது.
எல்லாமே நன்மைக்கே அப்படின்றது. அன்னைக்கு அர்ஜுனனுக்கு நடந்த மாதிரி நமக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லதுக்காகத்தான். ஏன்னா கடவுள் அப்படின்றவர் வந்து நம்மளுடைய தாய் தந்தை மாதிரி. நாம கெட்டு போனோம் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. பசங்களா கெட்டு போனாதான் உண்டு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.